வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அய்யனார் துணை சீரியலில் cheran கதாபாத்திரத்தில் ரொம்பவும் நேச்சுரலாக நடிக்கக்கூடியவர் தான் munna அவர்கள். munna அவர்களோட சின்ன வயசு புகைப்படம் இதுதான். இவர் மே பதினைந்தாம் தேதி பிறந்திருக்காரு. ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே இவர் ஒரு மல்டி டேலண்டட் பர்சன். இவர் சின்ன வயசுலேயே மார்ஷியல் ஆர்ட், கராத்தெல்லாம் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதே போல் ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே கிரிக்கெட்லேயுமே பல போட்டிகளில் வெற்றி பெற்றவர் தான் munna அவர்கள். டான்ஸுமே ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே கல்ச்சுரல்ஸ்லாம் கலந்துருக்காரு. கராத்தேல கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே இவர் பயிற்சி பெற்றிருக்காரு. இதனால் இவர் மாஸ்டர் ஆகி கராத்தேல பல சிறுவர்களுக்குமே இவர் சொல்லியும் கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் டிசிஎஸில் இவர் ஒர்க் பண்ணாலுமே இவருக்கு சினிமா மேலேயும் மாடலிங் மேலேயும் தீராத காதல் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் ஃபேஸ் ஆஃப் சென்னைன்ற ஒரு காம்படிஷனில் கலந்துக்கிட்டு டைட்டிலும் வின் பண்ணியிருக்காரு. munna அவர்கள் நடிகராக மட்டும் இல்லாமல் cricketer, director, dancer, karate master, கவிதை எழுதக்கூடியவர், அதே போல் மாடலிங்லேயுமே தன்னோட திறமையை காமிச்சு வெற்றியும் பெற்றவர். ரஜினி அவரோட மிகப்பெரிய ஃபேன் தான் munna அவர்கள். எப்படியாவது சினிமாவில் சாதிக்கணுன்ற மிகப்பெரிய ஆசையோடு இருந்திருக்காரு munna அவர்கள். அவருக்கான முதல் படியாக இந்த அய்யனார் துணை சீரியல் அமைஞ்சிருக்கு. மேலும் பல வெற்றிகள் பெறவும் munna அவர்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.